அரபுகள் வந்து இதை பேணினாங்க. இப்போ நம்ம வந்து உறவுகளுடைய பெயர்களே நம்ம தமிழ் உலகத்தில் நிறைய சொற்கள் நம்ம தமிழ் உலகத்தில் இல்லாமல் இல்லை சொற்கள். சிலர் என்ன செஞ்சிடறா, இப்போ ஒரு மொழிக்கு அவசரமாக முடிவெடுக்கக்கூடாது. நமக்குள்ள மொழியை வச்சு தமிழில் இதுக்கு சொற்கள் இல்லை, அரபுல தான் இதில் நிறைய சொற்கள் இருக்குது. உனக்கு தமிழை பற்றி எவ்வளோ தெரியும்? தெரியாதா? அப்போ பேசாமல் இருக்கணும், விளங்கிட்டா? அப்போ தமிழையும் அரபையும் சிலர் தமிழில் இருந்து கொண்டு என்ன இந்த புதிதாக வந்து இந்த திருக்குறளை வந்து மொழிபெயர்த்து போட்டுதான், பழையதான் புதுசாக அறிமுகத்துக்கு வந்திருக்கு. அதே போல் வந்து இந்த சில விஷயங்கள் ஔவையாருடைய அந்த இதுகள் அந்த மாதிரி தொகுப்புகள் இந்த அவைகள்லாம் போட்டிருந்தாங்க. ஆத்திசூடி அவைகள் எல்லாத்தையும் மொழிபெயர்த்து அப்படி போட்டுக்கிறாங்கன்னு வைங்களேன். அதை வந்து தமிழில் ஒருத்தர் வந்து அரபுல சொல்கிறார். அரபுல சொல்லிட்டு சில சொற்கள் வந்து அரபுக்கும் தமிழுக்குமான ஒரு கலப்பு நிறைய என்ன செஞ்சிருக்குது, இருந்திருக்குது. அரபுலேருந்து நிறைய சொற்கள் தமிழில் கலந்திருக்குது அப்படின்றதுக்கு சில உதாரணங்கள் சொல்லிட்டு போகிறார். உதாரணம் சரியாக பிள்ளையான்னு விடுங்க. கீழே வந்து வாரி எழுதி கொமெண்ட் என்ன எழுதுறாங்கடா, தமிழ்லேருந்து தான் அரபுக்கு பேத்திருக்குது, அரபுலேருந்து தமிழுக்கு போகல, தமிழ் தான் ஆதி மொழி, விளங்கிட்டா அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கிறான். உண்மையை சொல்லப்போனால் ஒரு லிங்குவிஸ்டிக் மொழியியலாளர்கள் துறை, அந்த துறையை பார்த்தாங்கன்னா தமிழையும் அரபையும் நல்ல மூலத்துக்கு கொண்டு போகலாம். ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு ஆரம்ப மூல மொழி அளவுக்கு என்ன செய்யலாம், அது எங்கேயோ கொண்டு போயிடலாம். ஆனால் அதுக்கு ஒரு தொன்மையை வந்து அரபுல உள்ளவங்க இதான் முதலாவதுன்னு சொல்லுவாங்க, தமிழ் உள்ளவங்க இதான் முதலாவதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கான எந்த இதுவும் இல்லை. சில சொற்பிரயோகங்கள் சொந்த பந்தங்களில் எப்படி பயன்படுத்தப்படுது என்றாலும் ஆரம்ப காலத்தில் நிறைய இருந்திருக்கும். அதில் ஆரம்ப காலத்தில் அதில் நிறைய பயன்பாடுகள் அவைகளெல்லாம் இருந்திருக்கும். அதை தான் என்னது பரம்பரை என்று சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் இது வாசி காட்டினேன் உங்களுக்கு. பரம்பரை அதை எப்படி என்று சொல்லி ஏழாவது தலைமுறையை குறிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல். இது போல சொந்த பந்தம் என்று பிரித்து சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகள். அப்போது இதெல்லாம் தமிழுடைய ஒரு இதுதான். சில சொற்கள் வழக்கொழிஞ்சு போயிருக்குது. இருக்கிற தமிழை நம்ம பேசுறது இல்லை போலுங்க, இருக்கிற தமிழையே என்னது பேசுறது இல்லை. இதில் வேற எல்லா மொழிகளையும் தமிழ் படுத்தணும் என்று சொல்லி எல்லாம் முயற்சி எடுத்துட்டீங்க. டெய்ல்ஸுக்கு தரையோடுன்னு பேர் வச்சுக்கிறான். தரையோடு, இது கூரை தானே, இது தரையோடு. உண்மையில நல்ல பேர் தான், யார் யூஸ் பண்ண போகிறது ரைட்டா? அப்போது இந்த மாதிரியான அதான் யூடியூபுக்கு உன்குழல் அப்படின்னு பேர் வச்சுக்கிறேன். உன்குழல் வணங்கிட்டா நல்லது தான். ஆனால் இப்படியெல்லாம் தமிழ் படுத்திட்டு போனால் மற்றவனோட பேச இல்லாமல் போகும், சரியா? அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் அடிப்படையாக புரிஞ்சுக்கிட்டா நிச்சயமாக தமிழுக்கும் நிறைய அந்த இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்னா ஒரு கலாச்சாரத்துக்கும் ஒரு சமூக வளமைக்கும் மொழிக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கும். சமூகம் ஒன்றை பேணாமல் விடுற டைமில் அந்த மொழியும் என்ன செஞ்சிடும், அப்படியே இல்லாமல் போயிடும். அதுக்கான வழக்குகளும் இல்லாமல் போயிடும். அந்த சொற்கள் என்ன செஞ்சிடும், காணாமல் போயிடும் மட்டும் விளங்குது. பயன்படுத்துகிற காலம் வரைக்கும் இன்றைக்கும் அரபுகளை கூப்பிட்டு ஃபஹ்தண்டா என்ன அப்படின்னா அவன் தொடையன்னு தான் சொல்லுவான். தொடை, அதுக்கு தான் ஃபஹ்து. ஆனால் அரபுல ஒரு பரம்பரையுடைய ஒரு எல்லையை குறிக்கிறதுக்கு, ஒரு குறிப்பிட்ட என்னது பிரிவை குறிக்கிறதுக்கு ஃபஹ்து என்ற சொல்ல என்ன செய்வாங்க, யூஸ் பண்ணுவாங்க. இப்போ படித்தவனுக்கு தான் அது விளங்குது. படிக்காத ஒருத்தனுக்கு பத்துனண்டா என்னன்னு கேட்டால் வயிறுன்னு தான் அவன் சொல்ல போகிறான், அல்லது பள்ளத்தாக்குன்னு சொல்ல போகிறான். ஆனால் பத்துன்னு என்னது, இந்த ஒரு பரம்பரையுடைய ஒரு குறிப்பிட்ட எல்லையில் திரும்பக்கூடிய ஒரு பிரிவுக்கு என்ன செய்யுது சொல்லப்படுது. இப்போ ஞாபகத்தில் இருக்கிறது என்ன, Quran பயன்படுத்தினதுனால ஷுஊபன் வ கபாயில் லித்தஆரஃபுன்னு Quran பயன்படுத்திட்டு அதனால் நமக்கும் ஷுஊபு தெரியும், நமக்கும் கபாயில் தெரியும், கபீலாண்டா கோத்திரம் அப்படின்னு தெரியும். இந்த நசபுகள் சம்பந்தமாக எழுதக்கூடிய எல்லாருமே இந்த வரிசையை சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன் பாருங்க.
அதாவது அவங்க என்ன சொல்லுவாங்க, அவ்வளுல் அரபி ஷுஊப், ஒரு அரபுகளுடைய அதாவது உறவு சொந்த பந்தத்துடைய எங்கிருந்து பேணணும் என்ற பகுதிக்கு நான் வாரேன். ஆனால் உறவுகளுடைய நீட்சி, அதனுடைய பரம்பல், அதனுடைய அந்த என்னது ஆள் அகலங்கள் நம்ம தெரியணுமே, அதுக்காக சொல்கிறேன். ஒரு இப்போ நான் சொன்னேன் அதாவது ரெண்டாவது பாட்டனார்லையே நம்ம சொந்தம் இல்லைன்னு முடிவு எடுத்துடுறோம். ஆனால் உண்மையான ஒரு வளம் அப்படி இருந்திருக்காது. முதலாவது ஷுஊப், அந்த ஷுஊபிலிருந்து அடுத்த பகுதி கபாயில். அதாவது ஷுஊப், அதாவது முதலாவது வந்து ஷியபுன், ஒரு ஒரு கிளை. அதுக்கு பிறகு அதுக்கு அடுத்த கட்டத்தில் உள்ளது என்னது? கபீலா. அப்போ முதலாவது என்ன? ஷுஊப் தான், சரியா? அப்படின்னா பல கபீலாக்கள் ஒரு ஷியபுன்னு அர்த்தம், சரியா? ரைட். அதுக்கு பின்னால் என்னது அந்த ஷியபு கீழே வருது என்ன? ஷுஊபு கீழே கபாயில். அதுக்கு அடுத்தது அமாயிர், ஆமீர் என்று சொல்லுவாங்க, அவருடைய பன்மை அமாயிர். அதுக்கு அடுத்த கட்டத்தில் அப்போ சுருங்கிட்டு போகுது. அதுக்கு அடுத்த கட்டம் சொல்லுவாங்க புத்தூன், பத்துன், விளங்கிட்டா? அடுத்த கட்டம். அதுக்கு பின்னால் அஃப்ஹாத், ஃபஹத். அதுக்கு அடுத்தது ஃபஹ்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்ததாக ஃபசாயில். ஃபசாயில் Quran யூஸ் பண்ணுது. இப்போ ஃபசீலத்தி ஹில்லத்தி துவி என்ன Quran அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ ஃபசீல் அதுக்கு அடுத்த கட்டம். அடுத்தது சும்மா அஷாயிர், அஷீரா, அன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபி, சரியா? அப்போ அஷீரான்ற சொல்ல யூஸ் பண்ணுது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஷுஊப், கபாயில், அமாயிர், புத்தூன், அஃப்ஹாத், அஷாயிர், இந்த ஆறு. அஷாயிர்ன்றது அஷீரான எந்த குடும்பம், விளங்கிட்டா? அஷீரான்னு சொன்னால் ஒரு கணவன், ஒரு மனைவி, விளங்கிட்டா? அவங்களோட பிள்ளைகள், சில பொழுதுகளில் உம்மா வாப்பா, அந்த அந்த பாட்டனார், அந்த ஒரு வட்டத்துக்கு என்னது சொல்கிறது. இது மாதிரி ரெண்டு மூணு சேர்ந்தா அது வந்து ஒரு ஃபசீலத் அப்படி என்று சொல்கிற அளவில் அது யூஸ் பண்ணப்படுது. ரைட். இப்போ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதலாவது ஷுஊப், ரெண்டாவது கபாயில், அடுத்தது அமாயிர், அடுத்தது புத்தூன், அடுத்தது ஃபஹத், அடுத்தது ஃபசாயில், அடுத்தது அஷாயிர், 7. இதுக்குள்ளே சின்ன சின்ன இன்னும் சில பகுதிகளும் இருக்கும். இப்போ சும்மா நம்ம ஒரு இதுக்கு எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் கினானா வந்து கினானா கோத்திரம் என்றது வந்து ஒரு ஷியாப், வணங்கிட்டா? அது ஒரு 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 ஷோபன்னு சொல்லலாம், அது ஒரு கிளை என்ன செய்யலாம் சொல்லலாம். அதுக்கு பின்னால் வந்து குரைஷ். குரைஷ் வந்து என்னது, அதாவது ஃபிஹர் இப்னு மாலிக் இப்னு நதர் இப்னு கினானான்வாங்க. ஃபிஹர் இப்னு மாலிக் இப்னு நதர் இப்னு கினானா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட பரம்பரை நம்ம சொல்லிட்டு வர டைமில் ஃபிஹர் இப்னு மாலிக் இப்னு நதர் இப்னு கினானான்னு நிற்கும். அப்போ இந்த ஃபிஹர் தான் குரைஷ் அல்லது நதர் தான் குரைஷ். அதாவது ஃபிஹர் குரைஷ், அல்லாவுடைய பாட்டனார் நதர் குரைஷ். இது கருத்து முரண்பாடு இருக்குது. கினானா, சரியா? கினானா கோத்திரம் அதுக்கு மேலே இருக்குது. இப்போ இந்த குரைஷ்ன்றது ஒரு கபீலா, அப்போ அது ஒரு ஷோப், அது ஒரு ஒரு கிளை, அதாவது ஷோப்ல வந்துடும். இப்போ இது வந்து குரைஷ். அப்படி குரைஷுக்கு கீழே ஒரு கட்டத்தில் என்ன செய்திடும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல பிரிகிறது ஃபஹத். அதுக்கு அதாவது சாரி அந்த இந்த அமாயிர், அதுக்கு பிறகு புத்தூன், அதுக்கு பிறகு அஃப்ஹாத், அதுக்கு பிறகு ஃபசாயிர், பிறகு அஷா, இரண்டு வரும். இப்படி வந்து தான் குசை வாராரு, அதுக்கு பின்னால் என்னது ஹாஷிம் வாராரு. இது இந்த பயன்பாடுகள் பிற்காலத்தில் போக போக பயன்படுத்தப்படுறது என்ன செஞ்சுட்டு நிறைய குறைஞ்சிட்டு. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்திர் அஷீரத்தக் அப்படின்ற சொல்கிற சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் தஆலா அக்ரபீன் என்றார்.
அந்த அக்ரபி என்ற வசனம் இறங்கினோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் யாரெல்லாம் கூப்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்க, ஃபாத்திமா எல்லாங்கள கூப்பிட்டாங்க. அது போல் என்னது அதாவது மற்ற ரசூல் ஸல்லல்லாஹு இன்னும் முக்கியமான சில கோத்திரங்கள் எல்லாம் அந்த இடத்துல கூப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அழைத்து என்ன செஞ்சாங்க, பேசினார்கள் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ அதெல்லாம் கிட்ட உள்ள வட்டத்தை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அருகாமையில் உள்ள வட்டங்களை என்ன செய்றாங்க, அழைக்கிறாங்க. இதுக்கு அர்த்தம் இத்தனையில பிரியணும் இத்தனையில பிரியணும்ன்ற அர்த்தம் அல்ல. இத்தனை பாட்டனா இருக்கணும் அதில் பிரியணும் அப்படி இல்லை. அது உருவாகணும் முதலாவது. சிலது அழிஞ்சு போயிடும், சிலது கலந்து போயிடும், சிலது அழிஞ்சு போயிடும், அதுக்கு வராது. இவ்வளவும் பயன்படுத்தி பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கும். மொத்தம் 7 பகுதிகளாக நம்ம சொல்கிறோம். இது 7 8 ஆக்கலாம், 8 9 ஆக்கலாம், அது பிரிக்கிற வேறு 7 பகுதிகள். அப்போ எங்கிருந்து போகுது? அஷீரால இருந்து அப்படியே விரிஞ்சு போய் வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில என்ற இடத்துக்கு என்ன செஞ்சிருது, அது போயிடுது. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு வந்துன்னு சொன்னால் அன்சார்கள் நம்ம என்ன சொல்கிறோம், அவுஸ் ஹஸ்ரஜ் போவோம். அப்போ அது வந்து ஒரு ஷுஊப், விளங்கிட்டா? இங்கே குறைசிகளுடைய வம்சம் போய் கினானால போய் சேர்ந்து அது நான் வரைக்கும் போகிறது, அது ஒரு ஷுஊப், விளங்கிட்டா? இப்படிப்பட்டவர்களாக உங்களை நாம் என்ன செய்தோம், ஆக்கினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்போ இந்த உறவுகளெல்லாம் பேணலுமா? அப்போ உயிரோடு உள்ள அளவுக்கு இறந்தவர்களை பேணுன்றது அவங்களுக்கு பிரார்த்தனை செய்கிறது, அவங்களுடைய குடும்பங்களோடு சேர்ந்து நடக்கிறது, அவங்களோட உறவுகளோடு சேர்ந்து நடக்கிறது. இந்த அளவுக்கான நடைமுறைகள் இல்லை. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் சொல்றாரு, 4 பரம்பரை வரைக்கும், 4 பாட்டனார் வரைக்கும் அதெல்லாம் உறவினர்கள் தான். அப்ப அதாவது ஒரு 4 பாட்டனார் வரைக்கும், அல் ஜத்துர் ராபி வரைக்கும் நீங்கள் போறீங்க, அவர் வரைக்கும் என்னது அது வந்து இந்த அதாவது அக்ரிபா உறவினர்கள்ன்ற வட்டத்துக்குள்ள என்ன செய்வாங்க, வருவாங்க அப்படின்றாங்க. இப்படிப்பட்ட அந்த உறவுகளை வரையறுக்கிறதுல இந்த மாதிரியான ஒரு ஆழ அகலங்கள் ஒரு காலத்தில் பயன்படுத்தப்பட்டீங்கன்னு பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் இன்றைக்கே நமக்கு ஒரு ஏட்டுல எழுதப்பட்ட தகவலாக இருக்கிறேன்டா. இன்னும் ஒரு அதாவது இந்த பொருளாதார வேகத்தை கூட்டி விட்டான்னு வைங்களேன், இன்னும் நெருக்கடிகளையும் கூட்டி விட்டான்னு வைங்களேன், ஒரு புள்ளையை படிப்பிச்சு முடிகிறதுக்கு 1 கோடி போயிருமென்ற ஒரு அமௌண்ட்டே கொண்டு வந்துட்டான்னு வைங்களேன், அதுக்கு பிறகு வஜால்னாக்கும் ஷூபன் கபாயில இவனுக்கு எப்படி இருக்குமென்று சொன்னால் இவன் தான் ஷூப், யார் புள்ள தான் ஷூப், அவன் தான் கபாயில். ஏன் அவ்வளோ பெரிய ஒரு சுமையோடு அவனுக்கு என்ன செஞ்சிரு வந்துடும். அவன் வாப்பா உம்மாவை கொண்டு போய்த்து எங்கே முதியோர் இல்லத்தில் போடுற இடத்துல இருக்கிறான். அப்போ பாட்டனாரெலாம் வச்சுட்டிப்பானா? அப்போ எனவே நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும், கலாச்சாரத்துக்கும் ஆன்மீக பண்பாடுகளுக்கும் அந்த பொருளாதார மாற்றங்களுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. மொழிக்கும் அதில் என்ன செய்யுது, நிறைய சம்பந்தம் இருக்குது. ஒன்று காணாமல் போகுதுண்டா, வழக்கொழிஞ்சு போகுதுண்டா, அங்கே மொழி வழக்கு மட்டும்தான் ஒளிஞ்சு போகுதுன்னு என்ன செஞ்சிடக்கூடாது, நினைத்திடக்கூடாது. அதில் பெரும் பெரும் பாதிப்புகளெல்லாம் என்ன செஞ்சிருக்கு அங்கே ஏற்படுதுன்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் உறவுகள் சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது இவ்வளவு பேண சொல்லப்படுகிறது என்றா, இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்றா, நம்ம எந்த இடத்து எங்களுக்கு ஒரு கேள்வி உண்டா ஒரு முஸ்லீமுக்கு, எவ்வளவு யாரை எந்த இடத்திலிருந்து நம்ம என்ன செய்யறது முக்கியத்துவம் கொடுக்கிறது அப்படி என்று சொல்றது நமக்கு ஒரு கேள்வி என்ன செய்யும் உண்டாகும். அதனால தான் நான் என்ன இதை தொகுத்து எடுத்து இந்த உறவுகளுடைய கட்டங்களை நம்ம இதில் என்ன செய்கிறோம், பேச இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அது அடுத்த பகுதியில் நான் ஆரம்பிக்கிற டைமில் ஒவ்வொரு கட்டமாக அதில் இரத்த உறவு வட்டத்துடைய பவுண்டரியிலிருந்து, எல்லையிலிருந்து, அதாவது தூரத்திலிருந்து வரோம். ஏன்னா பக்கத்தில் இருக்கிறதா அதிகமாக பேசப்படுறது எது? தாய் தந்தை, பெற்றோர்கள், மனைவி கணவன், இது பேச பிள்ளைகள், இவைகள் தான் கூடுதலாக பேச. அடுத்த நேரம் இரத்த உறவுக்கு போயிடுறது. சரியா? அப்படி நம்ம பேசுகிறத நம்ம அதாவது எல்லைப்புறத்துலேருந்து வருவோம். அதாவது எல்லையிலிருந்து வாரதாக இருந்தால், அதாவது தந்தை வழி சொந்தங்கள் இருக்க அந்த சகோதர சகோதரிகள், அவர்களுடைய பிள்ளைகள்ல இருந்து, ஏன்னா அங்கே தான் கருத்து முரண்பாடு ஆரம்பிக்குது. பிள்ளைகள் இரத்த உறவுக்குள்ள வருவார்களா அல்லது உறவினர்களுக்குள்ள மட்டும் என்னது வருவார்களா? இரத்த உறவுக்குள்ள வராமல் அதில் வருவார். ஸோ அந்த இடத்தையும் நம்ம என்ன செய்கிறோம், அதை நம்ம ஒரு பகுதி, அதாவது அதை அந்த தந்தை மற்றும் தாய் வழி சொந்தங்களின் பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் சம்பந்தமாக இஸ்லாம் வந்து என்ன சொல்லுது, அதை நம்ம எப்படி முக்கியத்துவம் வழங்கணும் என்ற சம்பந்தத்திலிருந்து நம்ம என்ன செய்யலாம் ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னால் இந்த முன்னுரையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கொள்ளணும், இதை நம்ம தெரிந்து கொள்வதன் மூலம் என்ன நாடப்படுகிறது, இது ஒரு மூணாவது நாலாவது பகுதி. என்ன நாடப்படுது? சரி, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு கொண்டோம்னா என்ன நாடப்படுகிறதுன்னா, இது எங்களுக்கு மறுமைக்கான ஒரு பெரிய நன்மை செய்யக்கூடிய ஒரு இடம் இது. அல்லாஹு தாலா வந்து இந்த உலகத்தில் ஏற்படுத்தின ஒரு பந்தம் தான் இந்த சிலத்துர் ரஹீம் என்று, அதாவது ஒரு குடல்வாய் சொந்தங்கள் என்று சொல்லுவோமே, அதிலிருந்து தானே ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் தான் தாய், அந்த குடல் வழியாக பிறந்தவர்கள் தான் இந்த சமூகம். ஒரு தந்தை, மற்றவர்களாம் அந்த சமூகம், அதிலிருந்து வந்தவங்க. எனவே அந்த உறவுகளை அல்லாஹு தாலா அல்லாஹ் ஏற்படுத்திய உறவு, செஞ்ச உறவு உண்டல்ல, ஒரு செய்த உறவு உண்டு அல்ல. இப்போ ஒரு ரெண்டு பேர் திருமணம் முடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேர் உறவாகி விட்டாலும் கூட, இப்போ உலக அடிப்படையில் அவர்கள் உறவாகி விட்டாலும் கூட, அது பிரித்து கொள்ள முடிந்த உறவு. நட்பு, அதாவது பிரித்து கொள்ள முடிந்த ஒரு உறவு. அதுபோல அண்டை வீட்டார் பிரித்து கொள்ள முடிந்த ஒரு உறவு. ஒரு ஈமான் உள்ளவரிடத்துக்காக நாங்கள் விரும்புகிறோம், பிரித்து கொள்ள முடிஞ்ச உறவு. ஈமான் உள்ளவர்கள் முஹாஜிர் அன்சார்கள் என்று அல்லாஹ் தாலா ஏற்படுத்துகிறான். முஹாஜிர்களுக்கு அன்சார்களுக்கு இடையில உறவு அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், ஏற்படுத்துகிறான். அது பிரிக்க முடிந்த ஒரு உறவு. ஈமானால் அவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ்வுடைய அந்த ஃபித்ரத்தில் இயற்கையில் அது வந்த உறவு உண்டு அல்ல என்றதுனால அதுக்கு இஸ்லாம் ஒரு அடிப்படையான ஒரு முக்கியத்துவம். அல்லாஹ் எப்பயுமே ஃபித்ரத்துக்கு ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவம் என்ன செஞ்சிக்கும். அதனால தான் குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, ஒவ்வொன்றும் ஃபித்ராவிலே தான், ஒரு குழந்தை ஃபித்ராவிலே பிறக்கிறது என்று சொல்றதுக்கான காரணம் ஃபித்ராவுக்கு ஒரு பலம் இருக்கு. அது நம்ம ஃபித்ரா சம்பந்தமாக நிறைய என்ன செய்தோம், பார்த்தோம். இதை நம்ம தெரிஞ்சுக்கொண்டோம்டா அந்த ஃபித்ராவை, அந்த இரத்த உறவு தன்மையை நம்ம எங்கெல்லாம் மதிக்கிறோம். உதாரணமாக நம்ம தந்தை, தந்தையுடைய தந்தை இருக்கிறார், தந்தையுடைய தந்தை இருக்கிறார், நாலாவது பாட்டனார் இருக்கிறான்னு வைங்களேன். நாலாவது பாட்டனாரை மூணாவது பாட்டனாரை அந்த பேரப்புள்ள எப்படி பார்க்குது, என்ன பேரப்புள்ளோட புள்ள குடும்பத்தில் ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளை கொண்டு வந்து வச்சுக்கிறாங்கன்ற மாதிரி தான் பார்க்குறாங்க. அந்த குடும்பம் கொடுக்குற முக்கியத்துவத்தை வச்சு தான் அந்த புள்ளை என்ன செய்யுது, அவருக்கு ஒரு மரியாதையை கொடுக்க ஆரம்பிக்குது. இந்த மார்க்க விளக்க இல்லைண்டா எல்லா குடும்பங்கள்லையும் தேவை நிமித்தம் தான் குடும்பங்கள் அதாவது கடைபிடிக்கப்படுது. தேவை நிமித்தம் வாப்ப தேவை, ஏன்னா அவர் உழைக்கிறார், உம்மை தேவை, அவர் சமைக்கிறார். சரியா? இந்த அடிப்படையில் தான் பிள்ளைகள் குடும்பத்தை பார்க்குது. பாட்டனார் அவர் சுமை, அவர் ஒரு சுமை என்ற அடிப்படையில் பார்க்கலாம். அடுத்து நிறைய பிள்ளைகள், இப்போ மூத்த பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பாப்பாவை அப்பாவை கண்டு வளர்ந்துருக்கும். அப்பா கஷ்டப்படுறது அல்லது மூத்த அண்ணன் கஷ்டப்படுறது, அதுக்கு அடுத்த உள்ள அண்ணன் கஷ்டப்படுறது கண்டு வளர்ந்திருக்கும். அதுக்கு பின்னால் இந்த கடைசி பிள்ளைக்கு பிறக்கிற பிள்ளைகள்லாம் இதுதானே, அவர் மூத்த அண்ணனையும் எப்படி பார்ப்பார்னா, பாட்டனாரை எப்படி பார்ப்பார்னா, சேர்ல தான் பார்ப்பார். அதை இவருக்கும் குடும்பத்துக்கு என்ன சம்பந்தம்ன்றது அவர் தான் இந்த குடும்பத்தை என்ன செஞ்சிருப்பார், கட்டி எழுப்பிப்பார். அந்த சகோதரனோ அந்த சகோதரியோ அந்த ஒருவர் கட்டி எழுப்பிப்பார். ஆனால் இந்த புள்ள பிறக்கிற நேரம் அவருக்கு 60 வயசாயிருக்கும். அவருக்கு செலவழிச்சுக்கின்னு இருப்பாங்க, அவருக்கு பொருள் கொடுத்துக்கணும் உதவி கொடுத்து அவரை தள்ளிக்கன்னு இப்படி இருப்பாங்க. அப்போ இந்த புள்ள என்ன பார்க்குறதுனா இவர் குடும்பத்துக்கு சுமையாக இருக்கிறார். இவங்களும் வரலாறு சொல்லி கொடுக்குறது. இவங்க பிடல் கேஸ்ட்ரோ எங்கே வாழ்ந்தார் விளங்கிட்டா, அதுக்கப்புறம் அமெரிக்கா எப்படி வீழ்ந்தது, சைனா எப்படி வளர்ந்தது, இவர் வீல் சேரில் விளங்கிட்டா, இதை பற்றி ஒன்றும் இல்லை. அதை முழுமையான விஷயத்தை இதைத்தான் சொல்லி கொடுக்கும். அப்போ அந்த பிள்ளை இவரை பற்றி தெரியாது, அவரை பற்றியெல்லாம் தெரியும். அவரோட தந்தை யார், அவர் தாய் யார், அவர் எப்படி புரட்சி தலைவராக மாறினார் விளங்கிட்டா, இதெல்லாம் அவருக்கு தெரியும். இந்த இது தெரியாது. இதுதான் நம்ம பழகிக்கிற பழக்கம். இது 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 ஒரு விஷயமே இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ பேசுகிற சந்தர்ப்பத்தில் கூட இதுக்கும் கல்விக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? நம்ம யாராவது சாதிச்சவன்ட வாப்பா அம்மா பற்றி படிக்கிறதா என்னது, அதில் ஒரு நியாயம் இன்றைக்கு நம்ம என்ன சாதிச்சுக்கிறோம் அப்படி என்ற மாதிரியே அதை பழக்கிட்டாங்க. எனவே மிக பிரதானம் இந்த உறவு முறைகளை நம்ம தெரிஞ்சு வளர்கிற சந்தர்ப்பத்தில் அது நம்ம இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கண்ணியம், அது எங்களுக்கு நன்மையை தருது. அல்லாஹ் தாலா இரத்த உறவை படைச்சொன்னையே இரத்த உறவு வந்து என்ன சொல்லுச்சு, என்னது ஹக் என்ன, என்ன உரிமை என்ன? அப்போ அல்லாஹ் தாலா உன்னை சேர்ந்தவர்களை நான் சேர்ந்து நடப்பேன், உன்னை பிரிந்தவர்களை நான் பிரிந்து நடப்பேன். அப்போது இரத்த உறவு அல்லாஹ் படைக்கிறான்னா அங்கே ஆதமையும் படைக்கல, ஹவ்வாயும் அல்லாஹ் தாலா என்ன படைக்கல. இரத்த உறவு அல்லாஹ் தாலா படைச்சிட்டான். அந்த இரத்த உறவை தான் அல்லாஹு தாலா ஆதம் ஹவ்வால் என்ன செய்கிறார், போடுறான். அதன் அடிப்படையில் தான் இந்த இரத்த உறவுகள் வளருது. அப்படின்னு அவருடைய ஹக்கு எல்லா இடத்துலையும் என்ன செய்யுது, இருக்குது. அப்போ ஒரு நாலாவது பாட்டனா நம்மளோட உயிரோடு இருக்கிறார்னா அவர் இரத்த உறவுன்ற அர்த்தம். பாட்டி உயிரோடு இருக்கிறாங்கன்னா அவங்க இரத்த உறவுன்னு என்னது அர்த்தம். நம்மளோட பேரப்புள்ள நாலாவது பேரப்புள்ள வரைக்கும் உள்ளது என்னது, இப்போ வேற புள்ளையோட புள்ள வரைக்கும் இருக்கிறாண்டா அது இரத்த உறவுன்னு என்னது அர்த்தம். அந்த இரத்த ஒரு அத்தனை கடமைகள். அதே போல் சகோதரர்கள் என்று வந்தீங்கன்னு சொன்னால் ஹவாஷின்னு சொல்லுவாங்க. அதாவது மேலுக்கு போகிற எல்லாருக்குமே உசூல்னு சொல்லுவாங்க, உசூல். கீழே போகிற எல்லாத்துக்கும் கிளைகள், சரியா? அவைகளுக்கு எல்லாம் இது தலைகள், இது கிளைகள்னு சொல்லுவாங்க. அது உசூல், இது ஃபுரு. அதே போல் சகோதரர்கள், அதே போல் தந்தையுடைய சகோதரர்கள் சகோதரிகள், தாயுடைய சகோதரர்கள் சகோதரிகள் இருக்கிறாங்களே. இப்போ என்ன பிறந்த பிள்ளையுடைய சகோதர சகோதரிகள் இருப்பாங்க, தாய் தந்தையுடைய சகோதர சகோதரி இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் ஹவாஷி என்ற, ஹவாஷி என்ற ஓரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவைகளுக்கெல்லாம் அதாவது இஸ்லாம் கொடுக்கக்கூடிய அந்த இரத்த உறவு என்ற பலத்தை நம்ம தெரிஞ்சால் அது நன்மை, அது பெரியோரு அஜிர், அது ஒரு பெரியோரு அஜிர்.
இந்த இரத்த உறவுக்காகவே அல்லாஹு தாலா முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கூட என்ன செய்வான், பெரிய அருள் செய்வான்னு நம்ம என்ன செய்கிறோம், நம்ம படிக்கிறோம். இரத்த உறவு சிலர் நிறைய பாவங்கள் தவறுலாம் செஞ்சிருப்பாங்க, ஆனால் அவருக்கு எல்லாம் பரக்கத்தாக கொடுத்துக்கிட்டு இருப்பான். என்னடா ரத்த உறவு சேர்ந்து நடக்கிறதுல அவர் என்ன செய்வார், ஒரு பலமான ஒரு ஆளாக என்ன செய்வார், இருப்பார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ரைட். இதனால அது எப்படியெல்லாம் சேரலாம், அதில் வேற என்ன நன்மைகள்லாம் உண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அவரவர்களுடைய வசதிக்கும் அவருடைய சக்திக்கும் அவருடைய அந்த பண்பாடுகளுக்கும் ஏற்ப உபகாரம் செய்கிறது. உபகாரம் செய்கிறதுனா பொருளாதாரத்தால் உபகாரம் செய்தல், சேவைகளின் மூலம் அவர்களுக்கு என்ன அவர்களுக்கு உதவிகள் செய்வது, அதாவது பொருளாதாரம் அல்லாமல் கொண்டு போய் விடுறது, எடுக்கிறது, விளங்கிட்டா ஒரு சப்போர்ட்டாக நிற்கிறது, தங்குறதுக்கு துணையாக நிற்கிறது, ஒரு நோயை பார்க்க போகிறது, இந்த மாதிரியான துணைகள் இருக்குது. இதனூடாக உதவியாக நிற்றல். அடுத்தது விசிட் பண்ணுறது, என்ன ஒரு ஆறுதல், இதுக்கு பேர் ஆறுதல். முதலாவது பொருளாதாரத்தில் உதவுறது, ரெண்டாவது வந்து அவங்களுக்கு ஏதாவது உதவிகள், அதாவது உடல் ஒத்தாசைகள் என்ன செய்யறது சரி. மூணாவது என்னென்னா விசிட் பண்ணுறது, மன ஆறுதல். 60 70 வயசாயிருக்கும், 80 வயசாயிருக்கும். நம்ம பேச நிறைய பேர் நீங்கள் பாருங்கள், வீட்டில் ஒரு பாட்டி இருப்பா, அவங்க உம்மாட தங்கச்சி உம்மாட தாத்தாண்டாலும் நினைப்பாங்க. அவங்க இவருடைய இன்ட்ரெஸ்டெல்லாம் வேறு, அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டு வேறு, இந்த ரெண்டு இன்ட்ரெஸ்ட்டும் ஒத்து வராது. அதனால் அந்த இடத்துல போய் அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி சுகமாக்கிறீங்களா, நல்லா இருக்கிறீங்களா, சரி மருந்து குடிச்சிங்களா அப்படின்னு கேட்குறது, தண்ணி சாப்பிட்டீங்களா அப்படின்னு கொஞ்ச நேரம். இப்போ இவருக்கு இவரோட டாபிக் இல்லை, தலைப்பு இல்லை, அவங்களுக்கு இந்த தலைப்பு இல்லை. இப்படி இருந்துட்டு சார் நான் வாரேன் இன்ஷா அல்லான்னு சொல்லி, அப்போ நான் எப்படியும் என்னோட பாட்டியெல்லாம் அடிக்கடி பார்த்துட்டு தான் வாரேன் அப்படின்னு இவ்வளோ தான் பார்க்குறது. இவர் பார்க்குறது ஃபுல்லாக இவ்வளவு தான். இந்த பாட்டிகிட்ட நீங்கள் நண்பர்கள்ட்ட அடிக்கிற அரட்டை, தேவையில்லாமல் பேசுகிற பேச்சு, மனைவிட்ட ஃபோனை ஒன் பண்ணிக்கண்டு இந்த வெளிநாட்டில் இருந்து கண்டு ஒரு அவருக்கு சம்மந்தம் இல்லாமல் ஸ்கைப் ஒன் பண்ணிட்டு எல்லா வேலையும் செய்கிற இவ்வளோ பேச்சுக்கு பதிலாக சரியா அந்த ஒரு தாயிட்ட நீங்கள் இந்த பழைய உறவுகளை பற்றி கொஞ்சம் கேட்டு பாருங்கள். பழையவங்களுக்கு அவங்களோட பழைய ஞாபகங்களை மீட்டுறது தான் கூடுதலாக பிடிக்கும். அவங்கள்ட்ட பழைய உறவுகள் எப்படி நீங்கள் அந்த காலத்தை வாழ்ந்தீங்க, நமது ஊர் எப்படி இருந்துச்சு, நம்மளோட ஊர் எப்படி இருந்துச்சு, நம்மளோட உறவுகளோட வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்கள். அவங்க வந்து என்ன அதை வந்து மன்னம் திறந்து பேச ஆரம்பிப்பாங்க. பேச ஆரம்பிக்கணும், பெரும் ஒரு மலர்ச்சி அடைவாங்க. அப்போ அதுக்குரிய பொறுமை உங்கள்கிட்ட இருக்கணும். இப்போ நான் சொன்னதுக்காக வேண்டியது பேசி இடையில எழும்பிட்டு ஓடி வரவும் கூடாது, விளங்கிட்டா? பொறுமையாகவும் இருந்து கேட்டு அவங்களோட உணர்வுகளை மதித்து கண்ணியம் கொடுத்து கௌரவம் கொடுத்து உங்களுக்கு அஜிறது. உங்களுக்கு என்ன ஏன் அந்த ரசூலுல்லாஹ் சொன்னா அஃதலுல் அமால், அமல்களை மிகவும் சிறந்தது அன் துதுகில ஃபி அஹீக்கல் முஃமினி சுரூரன், உங்கள் சகோதரனுடைய உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சியை ஊட்டுவது சிறப்பான அமல்கள் என்ன உண்டு. அப்போ அந்த தாயிட பாட்டியிட சகோதரிட தாயுடைய அதில் தாயும் சந்தோஷப்படுவான். நீங்கள் பார்க்கலாம் என்னென்னு சொன்னால் தாயும் சந்தோஷப்படுவான். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா சில சந்தர்ப்பங்களில் தாய் தண்ட சகோதரிக்கு கொடுக்குற சந்தர்ப்பத்தில் ஒரு கூடுதலாக கொடுக்காத, நீ அதிகமாகலாம் கொடுக்காத அப்படின்னு சொல்லி சண்டையெல்லாம் பிடிப்பாங்க. இந்த சண்டை ரியல் சண்டை நினைக்கிறாங்க. ஒரு நாள் ரியல் சண்டையெல்லாம் அதெல்லாம் சரியா? அது எவ்வளோதான் அவங்க சண்டை பிடிச்சிட்டாலும் ரத்த உறவுக்குன்னு ஆழ் மனதில் ஒரு சந்தோஷம் என்ன செய்யுது, இருக்கத்தான் செய்யுது. அது எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாமாண்டா, சகோதரி கொடுக்காம அவங்களோட சகோதரி கொடுக்காம அதே அமௌண்ட் இன்னொருத்தர் கொடுக்க பாருங்க, சரியா? அப்போ அதை உங்களுக்கு என்ன செய்ய நேரம் வேலை, நீ இங்கே தானே கொடுத்துட்டு இருந்த, திருப்பி அங்கே கொண்டு போகிற அப்படி என்று சொல்லி என்ன அவங்க திருப்பி சொல்லக்கூடிய இடத்த நீங்கள் என்ன செய்வீங்க, பார்ப்பீங்க. எப்பயுமே சகோதர சகோதரிகளுக்கு இடையில அந்த ஈர்ப்பு ஒன்று இருந்துட்டு இருக்கும். அதை நம்ம விளங்கிக்கிறதா நம்ம மிக முக்கியம்.
அவங்களுடைய அந்த அடிப்படை சின்ன சின்ன சண்டைகள், அண்டைக்குரிய பிரச்சனையை கொடுக்க வேணான்னுவாங்க, இவன் முடிவெடுத்துற நிரந்தரமாக கொடுக்காம இருக்கிறதுக்கு, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எனவே இவைகள்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தீங்கன்னா பெரிய நன்மை. பொருளாதாரத்தால், சேவையால், அவங்கள சந்திப்பதனூடாக, அடிக்கடி போய் பார்ப்பதனூடாக சலாம் சொல்லுதல். உங்களுக்கு முடியாத ஒரு கட்டமாக ஃபோனில் கோல் எடுத்து என்ன செய்றீங்க, சுகமாகிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா ஒரு சலாம் சொல்கிறது. அடுத்த கட்டம் ஒன்றுமே இல்லை, உங்களால் வந்து ஒரு புன்முறுவல் பூர்க்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குதா, அதை என்ன செய்யுங்க, செய்யுங்க. ஒரு உபதேசம் சொல்ல கிடைக்குதா, அதை செய்யுங்க. அதே போல் அவங்களுக்கு ஒரு அநியாயம் நடக்குதா, அந்த அநியாயத்தை தடுத்து நிறுத்தி அதை வந்து என்ன அவங்களுக்கு ஒரு நீதி பெற்று கொடுக்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குதா, அதை செய்யுங்க. சில சந்தர்ப்பங்கள் அவங்கள்ட்ட இருந்து கடினமான வார்த்தைகள், எங்களோட குடும்பத்தை பற்றி மோசமான வார்த்தைகள், தவறான விஷயங்கள், நாங்கள் வேதனைப்படக்கூடிய விஷயங்கள் வந்திருக்கும், அவைகளை மன்னிச்சு விட்ருங்க. அவைகளை என்ன செஞ்சுங்க, மன்னித்து விடுவதும் சிலத்துல் அர்ஹாம், இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறது அமையும். அதே போல் இது அல்லாமல் அவர் அவங்களுடைய சக்திக்கு ஏற்ப, அதாவது ஷேக் பின் பாஸ் எந்த அளவில் சொல்கிறாருன்னா, ஒரு ஃபோன் காலில் அவங்களுக்கு கால் பண்ணி சலாம் சொல்லி என்ன விசாரிப்பது இரத்த உறவை சேர்ந்து நடக்கிறதுல உண்டாக என்ன செய்யும் அமையும் இடத்துல நம்ம பார்க்குறோம். எனவே இது மிக முக்கியமான அடிப்படை, இரத்த உறவுகளை நம்ம சேர்ந்து நடத்தல் அப்படின்றது. இந்த இரத்த உறவு மட்டுமல்ல, இது நம்ம இரத்த உறவு தலைப்பு விளங்கினாலே நம்ம குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே நின்றுடுறோம். நான் சொல்றது டோட்டல் இந்த லிங்க்குக்கு யாரெல்லாம் சம்பந்தப்படுறாங்களோ, யாரெல்லாம் இப்போ உயிரோடு இருக்கிறாங்களோ அவங்களையும், இறந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு பிரார்த்திப்பதனூடாக, இறந்தவர்களாக இருந்தால் அவங்களுக்கு பிரார்த்தனை செய்கிற, அவங்களுக்கு துவா செய்தல், அவங்க சந்தோஷப்பட, இவங்களுக்கு நம்ம செய்கிற சில வேலை நம்ம உபகாரம் செய்வோம், அந்த உபகாரம் செய்கிறவங்களுக்கு அந்த பெருமதியும் வழங்காது, இவன் ஏன் செய்கிறான்னு வழங்க, அவங்க சார் இவனுக்கு மார்க்கம் வந்து என்னது கர்ரஹா உலா இதீன் ஹுமாரி, மார்க்கம் இவர்களை ஏமாற்றி விட்டது அப்படி இருந்த முனாஃபிக்குகள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த சிந்தனை இல்லாட்டி இவன் மார்க்கத்தில் பேரால் இவன் என்ன செய்கிறான், அள்ளி அள்ளி தாரா, நம்ம உறவு என்று சொல்லி என்ன செய்வோம், அதை பயன்படுத்திக் கொள்றோம்னு ஏமாத்துகின்ற உறவுகளும் இருக்கும். ஆனால் நீங்கள் அல்லாவுக்காக ஏமாறுங்க. நீங்கள் யாருக்காக ஏமாறுறீங்க? அது அல்லாவை சொல்லித்தானே நீ கேட்குறாய், நான் அல்லாவுக்காக இருக்கேன், அல்லாவுடைய உரிமை வச்சு தான் நான் என்ன செய்கிறேன், நடந்து கொள்றேன், நான் ஏமாளி அல்ல, என்ன ஈமான் என்ன செய்யுது இந்த இடத்த பக்கம் வழிகாட்டுது என்று சொல்லி நடந்து கொள்வது மிக சிறந்த ஒரு பண்பாடு இடத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அதுக்காக வேண்டித்தான் உறவுகளுடைய இடங்களை நம்ம என்ன செய்ய வேண்டிய தெரிஞ்சு கொள்ள வேண்டிய, இரத்த உறவுகளை பேணுதல், உறவுகளை பண்பாடுகளை பேணுதல்ன்றது ஒரு பகுதி. இது அதாவது இந்த லிங்க் எங்கெல்லாம் போகுதோ அவைகளை பேணுகின்ற அந்த பலமான ஒரு சக்தி இதை என்ன செய்து குறிக்குது.